வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மன வலிமை, மன உறுதி, மனோசக்தி அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னங்கய்யா? அது இயற்கையாகவே வருவதா? அதை நம்ம எப்படி மேம்படுத்திக்கலாம் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மன வலிமை என்பது நம் மனம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு வலிமையோடு இருக்கிறது, உறுதி எவ்வளவு இருக்கிறது, இதைத்தான் நாம் மன உறுதி, மனோசக்தி, மன வலிமை என்று கூறுகிறோம். வயிறு ஃபுல்லாக ஒரு பார்ட்டியில் டின்னர் சாப்பிட்டுட்டு கையை கழுவிய பிறகு நமக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் சுட சுட மணக்க மணக்க ரெண்டு கொடுத்தாலும் வேண்டாம் என சொல்லுவதற்கு நிறைய மன வலிமை இருக்க வேண்டும். குலோப் ஜாமுன் மட்டுமல்ல, எனக்குள் வருகிற எதிர்மறை எண்ணங்களையும் இதே பொழுது ஒதுக்குகிற அளவுக்கு எனக்கு அதிக மனோசக்தி இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நோய் வராமல் தடுக்க இப்பொழுதே தினசரி உடற்பயிற்சி ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் செய்ய வேண்டும் என கற்றுக்கொண்ட பிறகு தினசரி உடற்பயிற்சி செய்ய முடியாததற்கும் காரணம் மன வலிமை குறைவாக இருப்பதுதான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என கேள்விப்பட்டிருப்போம். மன வலிமை என்பது எதையும் எதிர்கொள்ளும் திறன், தைரியம். நீண்ட கால ஆசையை, குறிக்கோளை நிறைவேற்ற சிற்றின்பத்தை தரும் விஷயங்களை கூட கண்டுக்காம ஒதுக்குவது, உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு ஆளாகாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொள்வது எல்லாமே ஒருவரின் மன வலிமையை, மன உறுதியை, மனோ சக்தியை, அதாவது will power, அதை பொறுத்தது. மன வலிமை குறைவு என்றால் எந்த குறிக்கோளையும் நிறைவேற்றாமல் அதிலே தாமதங்கள், தடைகள் வந்து கொண்டே இருக்கும். முன்னேற்றம் அதிகமாக நம் வாழ்க்கையில் இருக்காது. ஆகவே வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மனோசக்தி அதிகம் தேவை. மன வலிமை, மனோசக்தி என்பது இயற்கையாக நமக்கு அமைந்திருப்பதா அல்லது வளர்க்கக்கூடிய அல்லது மேம்படுத்தக்கூடிய ஒரு திறமையா? விஞ்ஞானமே மன வலிமை என்பது நமது உடலில் இருக்கிற ஒரு சத மசில் மாதிரி, கொஞ்சம் பயிற்சி கொடுத்தால் அவை மேம்படுத்தலாம் என ஒரு ஆராய்ச்சியில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி மனோசக்தியை அதிகரிப்பது?
மனோசக்திக்கும் மூளையில் இருக்கும் முன் பகுதி ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. மகரிஷி கொடுத்திருக்கிற ஆக்னை தவம், துரிய தவம் நேரிடையாக அந்த பகுதியிலேயே நமது உயிர் ஆற்றலை அதிகரிக்கச் செய்து, மூளையின் முன்பகுதி மட்டுமா, இடது பக்கம், வலது பக்கம், மேல் பக்கம், பின்பக்கம் அனைத்தையும் எனர்ஜைஸ், ஆற்றலை அங்கே செறிவூட்டி அதன் செயல் திறமையை அதிகரிக்கச் செய்கிறது. எந்த அளவிற்கு நாம் தொடர்ந்து தவம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு மன வலிமை, மனோசக்தி அதிகரிக்கும். ஒரு அணையை தோண்ட தோண்ட அணையின் கொள்ளளவு எப்படி கூடுகிறதோ அதே போல தவம், மௌனம், இந்த இரு பயிற்சிகளையும் செய்ய செய்ய மன வலிமை, will power கூடிக்கொண்டே இருப்பதை நம்மால் நமது செயல்கள் மூலம் ஓரிரு மாதத்தில் உணர்ந்து விடலாம். மன வலிமை குறைவு என்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம், வெற்றி என்பது கடினம்தான். இது கதை அல்ல, நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ராய் பாமிஸ்டர் அப்படிங்கிற ஒரு மனோதத்துவ நிபுணர் மாணவர்களை கூப்பிட்டு ஒரு குழுவினருக்கு சாக்லேட்டு, சிப்ஸை கொடுத்து சாப்பிட்ட பிறகு ஒரு பசில், ஒரு புதிரை கொடுத்து விடை கண்டுபிடிக்க கூறினார்கள். இன்னொரு குழுவிற்கும் சிப்ஸு, சாக்லேட்டு அவர்கள் கண் முன்னாடி இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, டெம்டேஷன் இருக்கும். ஆஃப்டர் ஆல் அங்கே ஒரு பசில், புதிரை இந்த இரண்டாவது குழுவினரால் ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் விடை கண்டுபிடிக்கும் முயற்சியை கூட தொடர முடியவில்லை. முதல் குழுவினருக்கு மன வலிமை சிதறாமல் இருந்ததினால், அதாவது சாக்லேட் சாப்பிட்டதுனால பத்தொன்பது நிமிடம் அந்த புதிரை தீர்க்க முயற்சித்திருக்கிறார்கள். மனோசக்தி அதிகம் இருந்தால் வாழ்க்கை சிக்கல்களை தலைக்கு மேல் இருக்கும் ஒரு ஐம்பது கிலோ அரிசி மூட்டை போல சுமக்காமல் காலுக்கு கீழே இருக்கும் தூசி போல தூக்கி எறிந்துவிட்டு அந்த சிக்கல்களை தடை தடைகளை படி கற்களாக மாற்றி முன்னேறி கொண்டே இருக்க முடியும். நாம் செய்ய வேண்டியது தினசரி முப்பது நிமிட தவம், முடிந்த அளவு மௌனம் மூலம் மனோசக்தியை பெருக்குவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.